நான் பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொத்தேரி கிராம முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக இருபத்தி ஒன்பதாவது சங்க தலைவர் திரு ஆர் பி தனகரன் தலைமையில் கொடியேற்று விழா நடைபெற்றது. சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டார்கள். விழாவில் கலந்து கொண்டார்கள். இப்போ நம்ம சங்கம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தி நாலு வருஷம் ஆகிப்போச்சு. முப்பத்தி நாலு வருஷமாக வந்து சங்கம் வந்து செஞ்ச சாதனை குடிமர பட்டா தான். அந்த குடிமர பட்டா சங்கம் தான் வாங்கி கொடுத்தது. ஆனால் நிறைய பேருக்கு வந்து சங்கம் தான் பட்டா வாங்கி கொடுத்ததுன்னு சொல்லி இது வரைக்கும் நிறைய பேருக்கு தெரியல. ஆனால் அப்போ இருந்த கவுன்சிலர் அசோகம் தான் வாங்கி கொடுத்தான்னு சொல்லி நிறைய பேர் தான் சொல்கிறாங்க. சங்கம் தான் பட்டா வாங்கி கொடுத்தது. விடுபட்டு போன பட்டாவுக்கு பதினாறு வருஷம் கேட்குறான், பட்டா கொடுக்க மாட்டேங்கிறான். பட்டா கேட்டாக்கா பெல்ட் ஏரியான்றான். எப்படி பெல்ட் ஏரியான்னு சொல்கிறது ஒன்றும் புரியல. சங்கத்தினுடைய பிரதான கோரிக்கை குடிமர பட்டா தான். மற்ற பிரச்சனை கூட அங்கே வந்து பிறகுதான். ஊர்லேயே இல்லாத ஆளுங்க ஐம்பது பேர் பட்டா கொடுத்துருக்குறான். ஒரே நபருக்கு ரெண்டு ரெண்டு பட்டா ஒரு வருஷம் ஒரு இருபத்தஞ்சு பேர் கொடுத்துருக்குறான். நம்ம இவ்வளோ பேர் பட்டா கொடுக்கும்போது நமக்கு மட்டும் ஏன் பட்டா? இந்த பட்டா இல்லாதனால ஒரு மின்சாரம் வாங்க முடியல, ஒரு வீட்டு வரி இல்லை, ரொம்ப சிரமப்படுறோம் சார். இது இதுக்கு என்ன பண்ணலாம்? நம்ம சங்கத்து சார்பாக வந்து சங்கத்து சார்பாக வந்து ஒரு முடிவு பண்ணலாம். அதனால வந்து சங்க நிர்வாகிகள் கூட்டத்துக்கு கூட வர மாட்டேன்றாங்க. என்னென்னு கேட்டாக்கா சங்கத்தில் பொறுப்பு கேட்குறாங்க. விளம்பரத்துக்கு இருக்கணும், கௌரவத்துக்கு இருக்கணும், லேபிள் இருக்கணும். இதெல்லாம் சங்கத்தை வந்து வந்து விளம்பரம், லேபிள், கௌரவம்லாம் இல்லை. சங்கம் வந்து பொதுவானது, எல்லாருக்கும். அரசாங்கம் கொடுக்குற சலுகையை சங்கம் வாங்கி கொடுத்து தான் சங்கம். அரசாங்கத்தை என்ன சலுகை தராங்களோ அது நமக்கு கிடைக்கலையா, அது நம்ம கேட்கலாம். ஒரு சங்கத்தை கூட்டத்தை கூட்டினாக்கா கூட்டம் வர மாட்டாங்க. என்னன்னு கேட்டாக்கா நான் சங்கத்தில் இருக்கிற உறுப்பு பொறுப்பு இருக்கு, உறுப்பு மட்டும் தான் சொல்கிறாங்க தவிர ஒரு வேலையை வந்து நடைமுறைக்கு வரல. அதனால சங்க உறுப்பினர் இதுவரை காலத்தையாவது ஒழுங்காக இருந்து அந்த விடுபட்டு போன பட்டா இப்போ கூட ரெண்டு பேருக்கு பட்டா கொடுத்துருக்காங்க. பொத்தேரியில் போன வாரம் வெள்ளிக்கிழமை கொடுத்துருக்காங்க. அங்கே வந்து இப்போ புரட்சி நகரில் ஒன்பது பேருக்கு பட்டா கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த ரெண்டு பேருக்கு பட்டா கொடுத்து யார் இவன் சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் யாரும் வெளியே சொல்ல மாட்டேன்றாங்க. அப்போ அந்த ரெண்டு பேருக்கு பட்டா கொடுத்தா மாதிரி அவங்க எல்லாருக்கும் கொடுக்கலாம்ல, ஏன் பட்டா கொடுக்க மாட்டேன்றாங்க?
கேள்வி
அரசு அதிகாரி பண்ண தவறு தான் இங்கே, வேற ஒன்றும் இல்லை. அதுக்கு அரசு அதிகாரியும் ஒரு சில அரசியல் கட்சிக்காரங்க ஊருக்கு வந்து அவங்க இதை பண்ணுறாங்க. அதனால விடுபட்டு போன பட்டா இல்லாதனால நம்மளை எல்லாமே வாங்குறோம், பொறுமக்கள் தான் சொல்கிறாங்க. கேட்குறான், சங்கம் வச்சுக்கிறீங்க நீங்கள், சங்க நிர்வாகிகளும் பட்டா வாங்கலான்றான்.
அதெல்லாம் வாங்கிட்டாங்க.
அதனால வந்து சங்கத்தை வந்து ஒழுங்கான முறையில் வழி நடத்துறதுக்கு சங்க உறுப்பினர்கள் இருந்து செயல்படுற மாதிரி இருந்தால் இருங்க, இல்லையா எங்களால் வர முடியாது, எங்களால் செயல்பட முடியாதுன்னு சொன்னாக்கா நீங்கள் ஒதுக்கிடுங்க. இருக்கிற ஆளுங்க யாரும் செயல்படக்கூடிய ஆளுங்க பொறுப்பு கொடுத்தா அவங்க செயல்படும். எல்லாம் வந்து பொறுப்பு வாங்கி வச்சுக்கிறேன் வீட்டில் உட்காந்தாக்கா வேலைக்கு ஆகாது. அதனால வந்து சங்கத்தை நிர்வகிக்கிறது ஒரு நிர்வாகத்துக்கு ஒரு அஞ்சு பேர் அஞ்சு பேர் தேவை. ஒரு கூட்டம் கூட்டம் வந்து அஞ்சு பேர் வந்து உட்காரணும். என்ன பேசுகிறாங்கன்னா அதே தெரிஞ்சுக்கலாம். அதுவும் கிடையாது. ஒரு ஒரு சில நாள் கூட்டத்துக்கு வர்றதே கிடையாது. இந்த சங்கத்தில் என்ன பேசுகிறாங்களோ அதுவும் தெரியுதில்லை. யாராவது வாங்கி கொடுத்தா மட்டும் வந்து பட்டா வந்து அவங்க வாங்கி கொடுத்தாங்க இவங்க வாங்கி கொடுத்தாங்கன்னான்றான். பட்டா வாங்கி கொடுத்தாங்க யார்? எவிடன்ஸ் எங்கள் சங்கத்தில் இருக்குது, எங்கிட்ட இருக்குது. நாங்கள் கேட்டோம், நாங்கள் வாங்கி கொடுத்தோம். அது மாதிரி சொல்கிறதுக்கு ஆள் இருக்குதா? எல்லா அரசியல் கட்சியும் வச்சு நடத்தலாம், எல்லா அமைப்பு வச்சு நடத்தலாம், ஜாதி சங்கம் வச்சு நடத்தலாம், எல்லாம் நடத்தலாம். ஆனால் இந்த மாதிரி வந்து ஒரு நிர்வாகம் நடத்துறதுக்கு முடியுமா? முடியாது. அதனால் சங்க நிர்வாகிகள் இனி வரும் காவலுக்கு ஒரு கூட்டம் கொடுத்தாக்கா அந்த நிர்வாகத்தில் உள்ள ஆளாயிரம் வந்து உட்காரலாம் கூட்டத்தில், அதை வந்து உட்கார மாட்டாங்க. அதனால் வந்து நம்ம மீட்டிங் போட்டு நம்ம என்ன தீர்மானம் போடுறோம், அதே அவன் கேட்குறான் எதிர்த்தாரன், நீ என்ன தீர்மானம் போடுறீங்க? மீட்டிங் போடுறவங்க தீர்மானம் போடுறது இல்லையா?
என்ன
பார்க்குறவங்க சங்கம் வந்துக்கிறாங்க சங்கம் வந்துக்கிறாங்க சொல்கிறாங்கல்ல. அதனால வந்து இனி வரும் காலத்தில் சங்கத்தை வந்து நல்லபடியாக வழி நடத்தலாம். வழி நடத்தி அவங்க சுதந்திர தினத்தை கொண்டாடுற மாதிரி சங்கத்தை ஆண்டு விழா கொண்டாடலாம். சங்கத்தை ஆண்டு விழா கொண்டாடிட்டோம். கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருஷம் சங்கத்தை ஆண்டு விழா கொண்டாடவே இல்லை. ஆகையால இனி வருங்காலத்தில் சங்க உறுப்பினர்கள் வந்து அனைவரும் மீட்டிங் போட்டாங்க கண்டிப்பாக கூட்டத்தை கலந்துக்கலாம். அவங்க குறைபாடு சொல்லலாம். ஆனால் அது சொல்ல முடியாதவங்க, சங்கத்தை செயல்பட முடியாதவங்க தயவு செஞ்சு அவங்களாம் விலகிடலாம். நாங்களாம் சங்கத்தை விட்டு விலக முடியல, அவங்களாம் விலகிட்டா நல்லா இருக்கும். அதனால் வந்து இந்த சுதந்திர தினம் வந்து எல்லாருக்கும் சங்க நிர்வாகிகளுக்கும் நன்றி தெரிவித்து பாபு பாபு கருத்தை சொல்லுவார். அவர் தான் வருவார், கருத்தை சொல்லுவார்.
நீ நில்லு தங்கம், போ உங்க மாமா கூட நில்லு விடு. இரு வரேன்.
மற்றும் துணைத் தலைவர் கார்த்திகேயன், நேதாஜி, தனசேகரன், பலராமன் சார், மகேஷ் சார், மற்ற உறுப்பினர்கள், திருவேங்கட சார், எல்லாருக்கும் நம்ம தர்மலிங்கம் சார் சார் பேர் என்ன?
பாலமுருகன்.
ஆ பாலமுருகன் சார் அவர்களுக்கும், பரசுராமன் சார் அவர்களுக்கும், கண்ணன் சார் அவர்களுக்கும் எல்லோருக்கும் இந்த எழுபத்தொன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு எழுபத்தொன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு வாழ்த்தளித்தமைக்கு நன்றி கூறுகிறேன். அதோட நேற்று ஒரு தண்டலம் பஞ்சாயத்தில், அதாவது மேய்க்கால் புறம்போக்கில் வந்து மனு கொடுக்கறதுக்காக ஒன்றிய தலைவர் ஒரு கூட்டத்தை கூட்டி நம்ம முதல்வர் கூட்டத்தின் பிரகாரம் நேற்று மனு வாங்கினாங்க. அங்கேயும் போய் நான் என்னுடைய சார்பாக மனு கொடுத்தோம். அப்போ வந்து ஒன்றிய த தலைவர், காட்டாங்குளத்தூர் ஒன்றிய தலைவர் வந்து இதுமாரி வந்து மற்றதுக்கெல்லாம் பட்டா கொடுத்துட்டீங்களே, மேய்க்கால் புறம்போக்கு கொடுக்கலன்னு கேட்டதுக்கு, இன்னும் ஓரிரு நாளில் அந்த தடையை நீக்கி அந்த மேய்க்கால் புறம்போக்கு இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் பட்டா கிடைக்குன்னு ஒன்றிய தலைவர் நேற்று வந்து வாக்குறுதி கொடுத்தாங்க. அதனால் எல்லாருக்கும் பட்டா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்முடைய கலைஞர் அவர்கள் சங்கம் ஆரம்பித்ததுலேருந்து நாங்கள் தலைவர் பொருளாளர் ஜாயின் பண்ணுறோமோ இல்லையோ, லெட்ரு மேலே லெட்ரு, அதாவது தூங்காம அந்த மாதிரி ஒரு லெட்ரு அனுப்பிச்சு கொண்டு எப்போதையுமே செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவருக்கு நம்முடைய சங்கத்தின் சார்பாக நன்றி சொல்ல இந்த மாதிரி ஜாயின் பண்ணவே முடியாது. நம்மளால கூட தோற்றுவோம், ஆனால் வந்து அவர் வந்து தோல்வி அடைய மாட்டார். பொது வாழ்க்கையில் அன்றிலிருந்து இன்று வரலாம் அந்த சேலை இது எல்லாம் சேர்ந்து அவருக்கு வந்து நன்றி கடமைப்பட்டேன்.
பாப்பா.
சரிப்பா, பொருளை பற்றி சொல்லுங்க. அதனால எனக்கு வாய்ப்பு அளித்தமைக்கு எல்லோருக்கும் நன்றி கூடி விடைபெறுகிறேன்.
சங்கத்தின் பொருளாளர் எம் பெருமாள் அவர்களுக்கு எழுபத்தி ஒன்பதாவது பிறந்த நாள்,
எழுபத்தி எழுபத்தி
எழுபத்தி மூணாவது பிறந்த நாள். அந்த பிறந்த நாளுக்கு சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்கள்.
ஆ கொடுப்பா, thank you sir, thank you.
சாமி கொடுப்பா.
கற்றுக்கணும்.
என்ன இது பால் போட்ட பகுதி பார்க்கலாம்
ரெண்டு பேரும் கொடுத்துருக்காங்க பட்டா.
கொடுத்துருக்காங்க. போன வாரம் கொடுத்தாங்க, அங்கே கொடுத்துருக்காங்க.
ஆ ரெண்டு பேரும்
சவுந்தரராஜன் சொல்லிட்டு ஒருத்தர் வந்து அது எப்படி வந்து ஒரே ஒரு ஆளுக்கு தான் எழுச்சி நூற்றி எண்பது பேருக்கு வந்து ஓப்பன் பண்ண முடியும். ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும் தான் அந்த பட்டா வந்துருக்கு. அதுவும் போன வாரம் சவுந்தரராஜன் மட்டும் வந்துருக்கு. ஒரு ஆளுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. போன வெள்ளிக்கிழமை கொடுத்துருக்காங்க. இது யாருக்கு எதுவுமே எலிஜிபிள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் மேய்க்கால் போகும்போது அப்படின்னு சொல்லிட்டு அது வச்சுருக்காங்க. மேய்க்கால் போகும்போது இன்னும் வந்து அது ஜியோ வரல. அது கிராமநாதத்துக்கு வரைக்கும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ கிராமநாதத்துக்குன்னு எலிஜிபிள் இருக்குது. ஆதார் கார்டு வரல. நாங்கள் செக்ரட்டரி போயிட்டு அங்கே செக் பண்ணிட்டு அங்கே லிஸ்ட் வந்ததில் சவுந்தரராஜன் ஒத்தேரில் நூற்றம்பது பேரில் ஒருத்தர் தான் வந்துருக்கு. இது பெல்ட் ஏரியா நம்மளுக்கு வந்து இது பண்ணிட்டாங்க. பெல்ட் ஏரியா நீக்கிட்டாங்க. அதில் இந்த மேய்க்கால் போகும்போது மட்டும் இப்போ என்னன்னு சொல்லிட்டு மட்டும் அவங்க போய் நீங்கள் பார்க்கவே போயிருக்காங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அமைச்சர் வராரு. அமைச்சரை பார்த்து என்ன மேய்க்கால் போகும்போது ஏற்கனவே எல்லாரும் நம்மளுக்கு பத்தாவது பத்து எல்லாருக்குமே வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் கொடுக்கும் போதே கிராமநாதத்தை வந்து மேய்க்கால் போகும்போது கிராமத்தை தான் கட் பண்ணி கொடுத்தாங்க. அதில் மொத்தமாக மேய்க்காலாக இருக்கும்போது என்ன பண்ணாங்க, ரெண்டு சென்ட்டு கால் பண்ணி கொடுக்கும்போது அதை வந்து மேய்க்கால் போகும்போது கிராமத்தை தான் ஃபுல்லும் பண்ணி கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த வாட்டி இது விடுபட்டு போனவங்க இது மாதிரி பண்ணி கொடுங்க சொல்லிட்டு கேட்க கொடுத்தாங்க. அதுதான் அதுதான் ரெண்டாயிரத்தி எட்டுலேயே வந்து அதே மாதிரி மேய்க்கால் போகும்போது தான் வந்து ரெண்டு சென்ட்டாக கட் பண்ணி கொடுத்த மாதிரி இப்போ கொடுங்க விடுபட்டு கொடுத்தாங்க.
ரெஃபரன்ஸ் பண்ணாங்க.
அப்போ ஒருத்தருக்கு கொடுத்துட்டு ஒருத்தர் சலுகை வந்து சும்மா கொடுக்க முடியல. எப்படி அதனால எவ்வளோ பேருக்கு அது பாதிப்பு? கரண்ட் வாங்க முடியல, ஒரு வீட்டு வரி போட முடியல, ஒரு கட்டட வரைக்கும் இது இது போட முடியல, அனுமதி போட முடியல, எல்லாத்துக்கும் வந்து
முதல்ல வீட்டு கொடுக்க மாட்டோம் சம்பாதிக்கிறேன்.
வீட்டு வரி போட முடியல, எல்லாத்துக்கும் அது இடைஞ்சலாகுது.
அதுக்கும் பட்டா பட்டா எதுவுமே கிடையாது.
எல்லாத்துக்கும்
இப்போ எப்படி நம்ம
ஒரு லோன் வீடு கட்டினா லோன் போட முடியல. கரண்ட் ஒரே இப்போ வீட்டில் வந்து ஒரு நாலஞ்சு பேர் ஒரு குடும்பம் பண்ணிட்டாங்கன்னா நாலஞ்சு பேர் வந்து ஒரே சர்வீஸ் இருக்கிற சர்வீஸ் ஒரு சர்வீஸ் வச்சுன்னா எல்லாத்தையும் கரண்ட் பில் நாலாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் வருது. அவங்களுக்கு பட்டா வச்சுன்னா அவங்க பேரில் தனித்தனியாக சர்வீஸ் வாங்குவாங்க, கரண்ட் பில்லு கம்மியாகும். அது அவங்கவுங்க பேரில் வரி வச்சு போட்டு ஏதாச்சும் ஒரு என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க தனித்தனியாக வீடு கட்டினா எல்லாருக்கும் அவங்க வேலை செய்வாங்க.
எல்லாம் எதுவுமே பிளான் அப்புறம் இல்லாமல் மேய்க்கால் புறம்போக்குன்றதுனால எல்லா குறையும் இன்னைக்கு வந்துட்டு இருக்காங்க.
இரு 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 இரு, இரு பேசுங்கிறா.
எப்படியா அதான்
ஓபா.
மேய்க்கால் புறம்போக்கு மட்டும் தான் இன்னைக்கு போச்சு.
இல்லை, மேய்க்கால் அவன் பெல்ட் என்ன கொடுத்தாங்க.
ஆமாம்,
ரெண்டாவது ரெண்டாவது ரெண்டு பத்து கொடுக்கல. இதுக்கு வந்து முடிவு என்னன்னாக்கா கோர்ட்டுக்கு போட்டால் முடிவு.
இந்த கோர்ட்டுக்கு போகிறதுக்கு வந்து எல்லாரும் வந்து அதை வந்து ஒரு மரத்துக்கு கருத்தாக வந்து எல்லாருமே வந்து அது உறுதி உறுதியாக இருக்காங்க.
ஆமாம், எல்லாமே ஏங்க அப்படி கிடையாது. இப்போ சங்கத்தோட நிர்வாகி யார் சேர்ந்து வராங்க அவங்க போட்டுருவாங்க, வராத விட்டுடுங்க.
இப்போ நம்ம கோர்ட்டுக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்க, சில பேர் இப்போ எல்லாம் எலெக்ஷன் நேரத்தில் குறுக்கு போகிற நேரத்தில் நீங்கள் கோர்ட்டுக்கு போனால் நின்று போச்சுன்றாங்க.
ஆ இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து அதெல்லாம் பே அதெல்லாம் பேய்க்காத
ஆமாம், அது ஏன்னா நம்ம நம்ம ஒரு எல்லாருமே வந்து இப்போ இன்னைக்கு விடுபட்டு போனவங்க நீங்கள் இரநூறு பேர் அந்த இரநூறு பேர் சேர்ந்து முடிவு எடுக்கணும். சரி பரவாயில்லைங்க, நம்ம ஊருக்கு வராதுன்னு ஒரு முடிவாகி போச்சு, நான் இதோட நம்ம கோர்ட்டுக்கு போனால் நம்ம இந்த முடிவு பண்ணிக்கலாம்.
ஏங்க ரைட்டுங்க. இப்போ சங்கத்தில் இப்போ சங்கத்தில் ஒரு நாள் தாங்க முடிவு எடுக்க முடியும், ஊரில் இருக்கிறவங்களுக்காக போட முடியுமா?
நம்ம நம்ம சங்கத்தில் இருக்கிற ஆளுங்க எல்லாம் ஒத்துமை அது ஒரே ஒரு முடிவாக இருக்கணும்ல.
ஆ அது அதான் இருக்கிறது வந்து இப்போ பதினஞ்சு பேர் தான் இருக்கிறாங்க சங்கத்தில்.
ஆ,
அந்த இடத்துல பத்து இல்லாத ஆளு
கோர்ட்டுக்கு போகிறவங்க தான் தீர்மானம் போட்டு நிறைவேற்றுங்க.
ஆமாம்.
எல்லாரும் வந்து ஒரே தீர்மானம் போட்டு எல்லாருக்கும் அதை ஆதரவு தெரிவிக்கிறேன்னு சொல்லி நிறைவேற்றுங்க. அதுக்கப்புறம் தான் மேற்கு மேற்கு கொண்டு நம்ம இது பண்ணுவாங்க.
அதான் அங்கே பாருங்க, அங்கே போனால் தான் கிடைக்கும், கிடைக்காங்க.
ஆமாம்,
ஏன்னா துட்டு வாங்கி கொடுத்துட்றாங்க. இதோ கொஞ்சம் பக்கத்தில் துட்டு வாங்கி கொடுத்தாங்க, நிறைய வந்துடும். இருக்கிற லீவ் வாங்குறது அப்படியே மூணு மாற்றணும், மாற்றினா தான் கிடைக்கும்.
ஹலோ,
கிளம்புற பண்ணிக்கிறாங்க.
இதோ வந்துடுறேன்.
இதுதான் இதான் நிலமை.
இது நம்ம கிராம.
வேலை முடியல.
நான் யாரும் பேச மாட்டாங்க. அவன் சம்பளம் ஏன் காலம் போடுறான். நான்.